அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலாவை புகழ்ந்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால் ஆரம்பமாக சரியான முறையில் முறையாக அல்லாஹு தாலாவை தக்வா செய்து அஞ்சிக் கொள்ளுமாறும் Islam த்தை அதனுடைய முழுமையான வடிவில் எடுத்து நடக்குமாறும் எங்களுக்கு நற்கட்டளை பிறப்பித்தார்கள், கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய மிகச்சிறந்த வழிமுறைகளில் ஒன்றுதான், அதனுடைய மிக அழகான முறைகளில் ஒன்றுதான் Islam என்பது இலகுபடுத்தல் என்ற அடிப்படையில் அதனுடைய எல்லா சட்டத்திட்டங்களையும் கொண்டுள்ளது. மக்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது, மக்கள் துன்புறக்கூடாது, அவர்களுக்கு இலகுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹு தாலா அவனுடைய அடியார்கள் மீது இறக்கப்பட்டு இந்த Islam த்துடைய சட்டத்திட்டங்களை அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கின்றார். அதற்கு மிகச் சிறந்த உதாரணம் தான் நாம் உதவு செய்யும் போது அணிந்திருக்கக்கூடிய கால் உறைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலத்திலே ஹுஃப் என்று சொல்வார்கள், தோலினால் பாவிக்கப்பட்ட கால் உறைகள், அதற்கு மேலால் அதனுடன் செருப்பு போன்றவைகளை அவர்கள் அணிவார்கள். அதே போன்றுதான் தற்காலத்தில் நாங்கள் அணியக்கூடிய எங்களோட சொக்ஸுகள், அதாவது காலில் போடக்கூடிய அந்த கால் உறைகள், இவைகள் மீது நாம் உது செய்யும் போது அதை கலட்டாமல் நாம் அதன் மீது மசூ செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக ஹதீஸ் வருகின்றது, இன்னல்லாஹ யுஹிப்பு அன் துஅதா ருஹஸஹு கமா யுஹிப்பு அன் துஅதா அஸாயிமு. அல்லாஹு தஆலா எங்கள் மீது கடமையாக்கப்பட்டவைகளை, எங்கள் மீது கடமையாக்கியவைகளை நாம் செய்வதை விரும்புவது போன்று அவன் எங்களுக்கு அளித்த சலுகைகளை நாம் எடுத்து நடப்பதையும் அல்லாஹு தஆலா விரும்புகின்றார். எனவே இது ஒரு சலுகை.
காலுறைகள் மீது நாம் உது செய்யும் போது அதன் மீது தண்ணியை தொட்டு தடவுவது, காலை கழுவாமல் தடவுவது, அது எந்த காலத்திலும், அது குளிர்காலம் என்பது மாத்திரம் குறிப்பல்ல, ஆனால் இந்த காலத்தில் அதிகமாக தேவைப்படுகின்றது என்றதனால் அதை பற்றி இன்றைய ஹுத்பா பிரசங்கத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காலுறைகள் மீது நாம் மஸ்ஹ் செய்வது எப்படி, அதுக்குரிய நிபந்தனைகள் என்ன என்பதை இன்றைய ஹுத்பா விவரமாக எங்களுக்கு இதனுடைய விடயங்களை குறிப்பிடுகின்றது. அதிலே முதன்மையாக இந்த காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வதற்கு அடிப்படையாக மூன்று நிபந்தனைகள் கூறப்படுகின்றது. அதிலே ஒன்றுதான், அதை அணியும் போது நாம் முழுமையாக உது செய்திருக்க வேண்டும். உது செய்து காலை கழுவுவதுடன் சேர்த்து முழுமையாக உது செய்ததுக்கு பின்னால் அந்த காலுறைகளை அணிந்திருந்தால், அதாவது இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே தோலினால் செய்யப்பட்டதாக இருந்தாலும் கூட அதே போன்றுதான் நாம் இப்போது அணியக்கூடியவைகள், அது தோலினால் இல்லாவிட்டாலும் கூட முழுமையாக அந்த ஃபர்துடைய பகுதியை மறைக்கிற அமைப்பில் நாங்கள் அந்த காலுறைகளை அணிந்திருந்தால் முழுமையாக உது செய்ததுக்கு பின்னால் அதை அணிந்திருக்க வேண்டும். முகீத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாம் ஒரு சஃபர்ல இருந்தோம். ஃபஅஹ்வைது லிஅன்ஸிஅ குஃபை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது எடுத்து கொண்டு இப்ப காலை கழுவ போகின்றார்கள். நான் அவர்களுடைய குஃபு, காலில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு உரைகள், கால், அதாவது கால் உரைகள், கால் அணிகள் அல்ல, கால் உரைகளை கலட்டுவதற்கு, அந்த குஃபை கலட்டுவதற்கு நான் எத்தனித்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? தஅஹுமா ஃபஇன்னி அத்கல்துஹுமா தாஹிரத்தைன், இல்லை விட்டுடுங்க, நான் உது செய்து பின்னால் தான் அதை அணிந்திருக்கின்றேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இதன் மூலமாக அதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலுறைகளை, அந்த குஃபை கலட்டாது அதன் மீது மசூ செய்தார்கள், தண்ணியால் தடவினார்கள் கழுவாமல். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியது. எனவே முழுமையாக உது செய்ததற்கு பின்னால் அணிந்திருந்தால் தான் அதன் மீது எங்களுக்கு மசூ செய்ய முடியும். இரண்டாவது, அதாவது எமக்கு வுது செய்கிற நேரத்தில் மாத்திரம்தான் எங்களுக்கு அதன் மீது மசூ செய்யலாம். குளிப்பு கடமையான நேரத்தில் எந்த செய்யக்கூடாது, அதன் மீது மசூ செய்யக்கூடாது. குளிப்பு கடமையாகிவிட்டால் கட்டாயம் அதை கலட்டித்தான் ஆக வேண்டும். குளிப்பு கடமையான சந்தர்ப்பத்தில் நாங்கள் குளிக்கும் போது அந்த இடத்தில் தண்ணீர் படாமல், தண்ணியால் கழுவாமல் காலை மசூ செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் ஹதீஸ்லே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாங்கள், அதாவது சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், ஹுஃப் அணிந்து விட்டால், காலுறைகள் அணிந்து விட்டால் கடமையான குளிப்பு அல்லாது வேறு நேரங்களிலே கலட்ட வேண்டாம், கலட்டாமல் நீங்கள் மசூ செய்யுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே குளிப்பு கடமையாகின்ற விடயங்கள், பெண்களை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவது அல்லது அவர்களுக்கு குழந்தை பிறந்ததற்கு பின்னால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய, அதாவது அந்த அவர்கள் அசுத்தமாக இருக்கக்கூடிய காலங்கள், அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு ஏனைய குளிப்பு கடமையாகிறது. ஏதோ ஒரு விதத்தில் குளிப்பு கடமையாகிவிட்டால் அதை கட்டாயம் கலட்டித்தான் ஆக வேண்டும். மூன்றாவது நிபந்தனை, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட அந்த கால எல்லைக்குள் அந்த மஸ்ஹ், அதாவது காலை தடவுதல் நடந்திருக்க வேண்டும். அதிலே மார்க்கம் எங்களுக்கு என்ன அனுமதிக்கிறது சொன்னால், ஊரில் இருக்கக்கூடியவர்கள் பிரயாணத்தில் அன்றி ஊரில் இருக்கக்கூடியவரை பொறுத்த மட்டில் ஒரு பகல் ஒரு இரவு, அதாவது 24 மணித்தியாலங்கள். பிரயாணத்தில் இருப்பவர்களை பொறுத்த மட்டில் மூன்று பகல்கள் மூன்று இரவுகள், மூன்று பகல்கள் அதாவது கிட்டத்தட்ட 72 மணித்தியாலங்கள். இதை இவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட காலம். இந்த காலத்தில் தான் அவர்களுக்கு மஸ்ஹ செய்யலாம், கால் மீது காலுறைகள் மீது தடவ முடியும். அதுக்கு மேல் அவர்களால் தடவ முடியாது. அப்ப எப்போது நாங்கள் இது 24 மணித்தியாலம் அல்லது 72 மணித்தியாலம் என்பதை நாங்கள் எப்படி கணிப்பிடுவதுன்னு சொன்னால், நாம் உது செய்து அந்த காலுறைகளை அணிந்ததுக்கு பின்னால் எப்போது முதலாவதாக நாங்கள் தடவுகின்றோமோ அதிலிருந்து தான் நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். உதாரணமாக காலையில் ஒருவர் ஃபஜருக்கு என்ன செய்கின்றார், முழுமையாக உது செய்து காலுறைகளை அணிகின்றார் என்றால், சுபகு தொழுது விட்டு லுகர் நேரத்திலே தான் அவர்களுக்கு அந்த காலுறை மீது மசூ செய்வது ஆரம்பமாக மசூ செய்கின்றார்கள் என்றால் அதனுடைய காலம் லுகரிலிருந்து தான் ஆரம்பிக்கணும். நைட்டில் தூங்கும் போது உது எடுத்துட்டு அல்லது இஷாவுக்கு உது எடுத்து முழுமையாக உது செய்து சொக்ஸை அணிந்து விட்டு தூங்குகின்றார். ஃபஜ்ருக்குத்தான் முதல் முதலாக அவர்கள் அந்த காலுறை மீது மசூ செய்தார்கள் என்றால் அந்த ஃபஜ்ரில் இருந்து தான் அந்த காலம் ஆரம்பமாகின்றது. அதாவது அந்த காலுறையை அணிந்ததுக்கு பின்னால் முதல் முறையாக எப்போது அவர்கள் மசூ செய்கின்றார்களோ அதிலிருந்து தான் அவர்களுடைய அந்த காலம் ஒரு நாள் அல்லது 24 மணித்தியாலங்கள் அல்லது 72 மணித்தியாலங்கள் என்பது ஆரம்பமாகின்றது. அதே போன்று இதனுடைய இன்னொரு சட்டம் தான், ஒருவர் பிரயாணத்தில் இருக்கும்போது மசூ செய்கின்றார், ஆனால் இடையில ஊருக்கு வந்துட்டார்கள் என்றால் அவர்கள் ஒரு நாள் தான் ஊருக்கு வந்ததுக்கு பின்னால் ஒரு நாள் தான் அவர்களுக்கு மசூ செய்யலாம். அதே போன்று ஊரில் இருக்கும்போது அவர்களுக்கு உது எடுக்க தேவைப்படுகின்ற, ஆனால் அதுக்கு பின்னால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அவர்கள் பிரயாணம் போய் பிரயாணத்திலே மஸ்ஹை ஆரம்பித்தார்கள் என்றால் 3 நாட்கள் அவர்களுக்கு அந்த மஸ்ஹ் செய்யலாம். காரணம், அவர்கள் ஊரில் இருக்கும்போது அந்த மஸ்ஹை ஆரம்பிக்கவில்லை. பிரயாணத்தில் இருக்கும்போது அவர்கள் மஸ்ஹை ஆரம்பித்தார்கள் என்றால், அதாவது உது எடுக்கும் ஊர்ல உது எடுத்தாலும் பிரயாணத்தில் தான் முதல் முதலாக மஸ்ஹ் செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு 3 நாட்கள் அந்த காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வதற்கு அனுமதி இருக்கின்றது. எப்படி மஸ்ஹ் செய்வது? அதுக்கு முன்னால் இன்னொரு சட்டம் என்னவென்றால், உதாரணமாக நாங்கள் மஸ்ஹ் செய்து தொழுது விட்டோம். உதாரணமாக துஹரோடு எங்களுடைய நேரம் முடிந்து விடுகின்றது. ஆனால் உது முறியவில்லை என்றால் எங்களுக்கு அந்த உதுவுடன் திருப்பி உது முறியும் வரைக்கும் அதே உதுவுடன் இருக்க வேண்டும், இருக்க முடியும். அதாவது காலம் முடிந்ததனால உது முறிந்து விடாது. காலம் முடிந்தால் அந்த மசூ செய்யக்கூடிய காலம்தான் முடிந்து விடுகின்றதை ஒழிய அவருக்கு என்ன செய்யறது, அந்த உது முறிந்து விடாது. உதாரணமாக துஹரோட நேரம் முடிந்து விட்டது, அசர் வரைக்கும் அவருடைய உது முறியாவிட்டால் அசரையும் அவருக்கு அதனுடன் தொழலாம். காலுறை மீது மசூ செய்ய தேவையில்லை. எப்படி மசூ செய்வது என்று சொன்னால், முதலாவதாக கைகளை நனைக்க வேண்டும். கழுவுவது, அதாவது கழுவுதல் என்பது வேறு, துடைப்பது என்பது வேறு. கைகளை அதாவது நனைத்து கால்கள், இரு கால்களுடைய விரல் பகுதியிலிருந்து தொடங்கி அவருடைய காலுடைய ஆரம்ப பகுதி வரைக்கும் அந்த காலுடைய மேற்பகுதியை மாத்திரம் மசூ செய்ய வேண்டும். இதுதான் முறை. ஆனால் அதாவது ஒரே ஒரு முறை தான் மசூ செய்யும், 3 முறை மசு என்பது கிடையாது. கழுவுதல் தான் 3 முறை. முகத்தை 3 முறை கழுவுறது, கையை 3 முறை கழுவுறது. ஆனால் துடைக்கிறது, தலையை துடைப்பது, காலை துடைப்பது என்று வரும்போது, மசூ செய்வது என்று வரும்போது ஒரு முறை தான் வந்திருக்கின்றது. அடுத்ததாக துடைக்கும் போது காலுடைய கீழ்ப்பகுதி, ஓரங்கள், பின்பகுதிகளை துடைப்பது சுன்னத்து இல்லை. அது மார்க்கத்தில் கிடையாது. துடைப்பது காலுடைய மேல் பகுதி, விரல்களுக்கு மேலால் மேற்பகுதியில் மாத்திரம்தான் அதாவது துடைக்க வேண்டும், மசூ செய்ய வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் வருகின்றது, லௌகான தீனு பிர்ரஐ லக்கான அஸ்ஃபலுல் ஹுஃபி அவுலா பில் மஸ்ஹி மின் அலாஹு. அதாவது மார்க்கம் எங்களுடைய புத்திக்கு படக்கூடியதாக மாத்திரம் இருந்தால், எங்களுடைய புத்திக்கு எங்களுடைய அறிவுக்கு பற்றது மாத்திரம்தான் மார்க்கமாக இருந்தால், இந்த ஹுஃப்ல மசூ செய்யும் போது மேல் பகுதியை விட கீழ்ப்பகுதி தான் மசூ செய்வதற்கு மிக தகுதியாக இருந்திருக்கும் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றதை இதன் எங்களுக்கு பார்க்கலாம். அதே போன்றுதான் இந்த நாம் அறிந்திருக்கக்கூடிய காலுறைகள் மெல்லியதாகவோ தோல் அல்லாத நூட்களினால் நெய்யப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்லை, அதிலே என்ன செய்யலாம், மசூ செய்யலாம். அதை அணிந்து கொண்டு எங்களுக்கு தொடர்ந்து நடக்க முடியுமாக இருந்தால், அதுக்கு காலுறை என்ற பேர் இருக்கும் வரைக்கும் எங்களுக்கு அதன் மீது மசூ செய்யலாம்.
அடுத்ததாக இந்த காலுறைகளை பொறுத்த மட்டில் அவைகள் எங்களுடைய கரண்டை காலை மூடக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்போதான் அதில் மசூ செய்கிறது சிறந்தது. அதைவிட குறைவாக இருந்தால் மசூ செய்யாமல் இருப்பது மிகவும் சிறந்தது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று மசூ செய்யும் போது நாங்கள் காலுறை அணிந்ததுக்கு பின்னால் அதற்கு மேலால் நாங்கள் என்ன, அதாவது சப்பாத்து போன்றவைகள் அணிந்திருந்தால் அதன் மீதும் எங்களுக்கு மசூ செய்யலாம். ஆனால் உள்ளுக்கு காலுறை இருந்தால், காலுறையுடன் சேர்ந்ததாக இருந்தால் அதன் மீது மசூ செய்யலாம், அல்லது காலுறையின் மீதும் மசூ செய்ய முடியும். அடுத்தது மசூ செய்ததுக்கு பின்னால் இந்த காலுறையை கலட்ட முடியுமா? மசூ செய்யறதுக்கு பின்னால் உதாரணமாக நாங்கள் சொக்ஸ் அணிஞ்சு அதுக்கு மேலால் சப்பாத்து போட்டு இருக்கின்றோம், அதுக்கு மேலால் மசூ செய்ததுக்கு பின்னால் சப்பாத்தை கலட்ட முடியுமா அல்லது சொக்ஸை கலட்ட முடியுமா என்பதில் உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கின்றது. அதிகமானவர்கள் சொல்றார்கள் இல்லை முடியாது. ஆனால் இங்கே ஹுத்பாவில் குறிப்பிட்ட பொறுத்த மட்டும் என்ன அப்படி செஞ்சால் கலட்டலாம் என்ற மாதிரி என்ன செய்கின்றார்கள் அவர்கள் கூறுகின்றார்கள். அதிலே கருத்து வேறுபாடு இருக்கின்றது. இப்னு தைமியா ரஹிமுல்லா போன்றவர்கள் கூறுகின்றார்கள் பிரச்சனை இல்லை கலட்டலாம். உதாரணமாக அவங்க சொல்ல வாரண்டா, நாம் உதுவெடுத்தோம், உதுவெடுக்கும் போது தலைமுடியின் மீது மசூ செய்கின்றோம். தலைமுடியின் மீது மசூ செஞ்சுட்டு அந்த முடியை இறக்கிவிட்டால் உது முறிஞ்சிடாது. அதே போன்று காலுறை மீது மசூ செஞ்சிட்டா உது ஏற்படுகின்றது, அதுக்கு பின்னால் அதை கலற்றுறதுனால உது முறிந்து விடாது என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் திருப்பி எந்த செய்ய முடியாது, திருப்பி அதை அணிந்து அதன் மீது மசூ செய்வதாக இருந்தால் முழுமையாக உது எடுத்து தான் மசூ செய்ய வேண்டும். சரி, அன்பார்ந்த சகோதரர்களை, அடுத்ததாக இதை இதே போன்றுதான் எங்களுடைய உதுவுடைய உறுப்புகளிலே பெண்டேஜ் போன்றவைகள் அல்லது அந்த ஏதாவது காயங்கள் ஏற்பட்ட அந்த காயத்துக்கு மேலால் அதாவது பிடவைகளால் அல்லது பெண்டேஜ் போன்றவைகள் இருந்தால் அந்த இடத்தை எங்களுக்கு கலட்ட முடியுமா இருந்தால் அல்லது ஏதாவது அந்த தண்ணீர் படாத விதத்தில் அதுக்கு மேலால் ஒட்டப்பட்டிருந்தால் அதை கலட்ட முடியுமாயிருந்தால் கலட்டுவது சிறந்தது. அல்லது முடியாவிட்டால் அதன் மீதும் எங்களுக்கு மசூ செய்யலாம். அதுக்கு மேலாலும் தண்ணீரால் தடவி உதுவை பூர்த்தி பண்ணலாம். அதுவும் முடியாவிட்டால் எங்களுக்கு என்ன செய்யலாம், தயம்மம் செய்யலாம் என்பதை இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பொதுவாக இது எங்களுக்கு குளிர்காலத்திலே மாத்திரம் தேவைப்படக்கூடிய விடயம் அல்ல, ஏனைய காலங்களிலையும் எங்களுக்கு அமுல்படுத்த முடியும். அல்லாஹு தாலா இதுக்கு எங்களுக்கு அனுமதி தந்திருக்கின்றான். எனவே நாங்கள் பொதுவாக அல்லாஹு தாலா எங்களுக்கு கடமையாக்கப்பட்டவைகளை செய்வது போன்று அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் எங்களுக்கு சலுகைகளாக அளிக்கப்பட்டவைகளையும் செய்து வருவது அல்லாஹு தாலாவுடைய விருப்பத்துக்குரியதாக இருக்கின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய இந்த குளிர்காலத்தில் விசேஷமாக நாங்கள் என்ன செய்றது, எங்களுக்கு அல்லாஹு தாலா தந்த மிகப்பெரிய நிஅமத், அல்லாஹு தாலா எங்களுக்கு இதை இலகுபடுத்தி இருக்கின்றான். இதை நாங்கள் அதாவது சரிய முறையில் உரிய முறையில் நாங்கள் இதை இந்த சட்டங்களை விளங்கி நடந்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு அருள் புரிவானாக. வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.